Panithuligal ஆகஸ்ட் 10, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு பரலோகத்திற்கு ஒரு கடிதம். கொடுக்கப்பட்ட வசனம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். 1 யோவான் 5:4. தேவனை நம்புகிறதும் அவருக்குள் நம்பிக்கையாயிருப்பதுமே விசுவாசம். தேவனால் எல்லாம் கூடும் என நம்புகிறவனே கிறிஸ்தவன். ஜெர்மனி தேசத்தில் உள்ள ஒரு ஏழை சிறுவன் பிரசித்தி பெற்ற கிறிஸ்தவ பள்ளி ஒன்றில் படிக்க விரும்பினான். அவனுக்கு தந்தை இல்லை, தாய்க்கு போதுமான பண வசதி இல்லை. ஆனால் இந்த சிறுவன் குழந்தைத்தனமான விசுவாசம் கொண்டவனாக கர்த்தர் எல்லா ஜெபத்திற்கும் பதிலளிப்பார் என்ற நம்பிக்கையுடன் இயேசு கிறிஸ்து பரலோகம் என்ற விலாசத்துடன் ஒரு கடிதம் எழுதினான். அதில்,
அன்புள்ள இயேசுவே, நானும் என் அம்மாவும் ஏழைகள். எங்களிடத்தில் போதுமான வசதிகள் இல்லை. நானும் பள்ளியில் படிக்க விரும்புகிறேன். தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள். ஏனெனில் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் அதை தருவேன் என நீங்கள் தானே சொல்லியிருக்கிறீர்கள். நன்றி தேவனே
என்று கடிதம் எழுதி அதை தபால் பெட்டியில் போட்டுவிட்டான். மறுநாள் தபால் பெட்டியை திறந்த தபால்காரர் இந்த வினோதமான விலாசத்தை பார்த்து அந்த கடிதத்தை பிரித்தார். படிக்கும்போது அவரது உள்ளம் கரைந்தது. அவர் தொடப்பட்டார். உடனே தாமதம் செய்யாமல் குறிப்பிட்ட பள்ளிக்கு அக்கடிதத்தை அனுப்பினார். பள்ளியின் முதல்வர் நல்லெண்ணத்துடன் உதவ முன் வந்தார். ஆனால் அந்த ஊரில் உள்ள பெரிய பணக்காரரான பிரோனல் என்பவர் இந்த செய்தியை அறிந்து அந்த சிறுவனின் எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கொண்டு அவனை அந்த பள்ளியில் சேர்க்க ஏற்பாடு செய்தார். விசுவாசத்தோடு கூடிய ஜெபத்தை கர்த்தர் இப்போதும் கேட்டு நமக்கு வேண்டியதை கொடுக்கிறார். சிறு குழந்தையை போல நாம் விசுவாசிக்கும் போது நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் தீர்த்து வைக்கிறார். எல்லா போராட்டத்திலும் வெற்றி காண செய்கிறார். விசுவாசம் என்னும் கேடகத்தை நாம் பிடித்து கொண்டிருக்கும் போது எதிரியையும் எந்த அம்பும் நம்மை தாக்குவதில்லை. ஏனெனில் நம்முடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாக்கவில்லை என்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். எபிரேயர் 11 வசனங்கள் 1 முதல் 3. பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில விசுவாசம் மிகவும் முக்கியம். என் வாழ்வில எப்பக்கத்துல நெருக்கப்பட்டாலும் அவர் என்னை நடத்துவார் என்று நாம் நம்ப வேண்டும். நம்பிக்கையே வாழ்க்கை. தேவனை நம்புவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.